வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வந்து எளிய மைக்ரோஸ்கோப் செய்வது மற்றும் அதை எப்படி பயன்படுத்துவதுங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். மைக்ரோஸ்கோப் பொதுவாகவே உங்களுக்கு தெரியும், கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிரிகளை பார்ப்பதற்காக நம்ம பயன்படுத்துவது என்பது உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் வந்து குழந்தைகளுக்கு நுண்ணுயிர்களை பார்க்கறதுக்கு முன்னாடி சின்ன சின்ன பொருட்களை எவ்வளோ எளிமையாக பார்க்கலாம், அதுக்கு வந்து நோ காஸ்ட்டில் எப்படியெல்லாம் பார்க்க முடியும் அப்படிங்கிறதுக்கான சில பயிற்சிகளை நம்ம இந்த நேரத்தில் உங்களுக்கு கொடுக்கலான்ட்டு இருக்கேன். உங்களுக்கு அந்த ஃபார்மேட்லேயே நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த விஷயங்களை பின்னால் நான் உங்களுக்கு வீடியோவாக நான் தயார் பண்ணி அதையும் இணைச்சிருக்கேன். இது கூட நீங்கள் பின்னால் நீங்கள் அதை பார்த்துக்கலாம், எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத. சில விஷயங்கள் நம்ம வீட்டில் நம்ம சுற்றி இருக்கிற இடங்கள்ல நமக்கு கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சுட்டு நம்ம எப்படி மைக்ரோஸ்கோப் செய்கிறது சின்னதாக சின்ன லெவலில் அப்படிங்கிறத நம்ம இந்த மைக்ரோஸ்கோப்பில் பயன்படுத்துவதில் நமக்கு முக்கியமாக நம்ம யோசிக்க வேண்டியது என்னென்னா வரைபடம் வரைதல். இந்த வரைபடம் வரைவதன் வழியாக கண்ணில் பார்த்து படம் வரைகிறது இருக்கு இல்லையா, அந்த பயிற்சி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பயிற்சி. அந்த பயிற்சிக்கு நாம் எளிமையான உபகரணங்களை வச்சுட்டு நம்ம செய்ய முடியும் அப்படிங்கிறது தான். வாங்க நம்ம ஒவ்வொன்றா செஞ்சு பார்க்கலாம் அப்படிங்கிறது. ஸோ நமக்கு இதுக்கு தேவை என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, நம்ம ஒரு பேக் எடுத்துக்கலாம், பிளாஸ்டிக் பை. இந்த மாதிரி நமக்கு எந்த பைனாலும் எடுத்துக்கணும், இந்த மாதிரி பிளாஸ்டிக் பை எடுத்துக்கோங்க. அந்த பைக்குள்ளார நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். நிறைய வந்துன்னா அது கம்ப்ளீட்டாக மூடுற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு லென்ஸாக இருக்குது. இது ஒரு குவி லென்ஸு. பொதுவாக இந்த குவி லென்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, எழுத்துக்களை நம்ம உருப்பெருக்கி காட்டும் அப்படிங்கிறது தான். சரியா? நம்ம அந்த உருப்பெருக்கும் திறனை குழந்தைகள் புரிந்து கொள்வதற்கு வெறும் இதில் பையில் பிளாஸ்டிக் பையில் தண்ணியை நிரப்பி அது உப்பி இருந்துச்சுன்னா போதும், அதை நீங்கள் பார்க்க முடியும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், எழுத்துக்கள் பெருசாக அவங்களுக்கு தெரிகிறத பார்க்கலாம். இதுக்கு நமக்கு என்ன தோணுது பாருங்களேன், இதுக்கு ஒரு டிஸ்டன்ஸ் இது. அப்போ குவிய மையத்துக்கு ஒரு தூரம் தேவைப்படுது. அதனுடைய நீளத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதனுடைய பெருசாக்குறத நீங்கள் பார்க்க முடியும். ஒவ்வொன்றையும் அந்த எழுத்துக்கள் பெருசாக அதை பார்க்கலாம் தானே. ஸோ இந்த மாதிரி குழந்தைகளுக்கு மிக எளிமையாக நீங்கள் வந்து வெறும் பிளாஸ்டிக் பையில் தண்ணியை நிரப்பி காட்டி அவங்களுக்கு ஒரு சின்ன உருப்பெருக்கியை உருவாக்க சொல்லி அவங்கள பார்க்கலாம். அவங்க பார்க்குறத பெருசாக என்ன பார்க்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் படம் வரைய சொல்லலாம். ஸோ நான் எழுத்து காமிச்சேன், நீங்கள் ஒரு இலையை எடுத்துக்கோங்க. அந்த இலையினுடைய உள் வடிவங்கள் இது தெரியுதா அப்படிங்கிறத கூட நீங்கள் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு இலையை எடுத்திருக்கேன், அந்த இலையை வச்சு பாருங்கள். இதில் வந்து ஒரு உருப்பெருக்கும் திறன் அதில் இருக்கிறது, அதை நீங்கள் பார்க்க முடியும். நல்லா பார்த்தீங்கன்னாக்கா அது உள்ளே இருக்கிற அந்த வெயின்ஸ், அந்த நரம்புகள் போகிற வழியிலலாம் நீங்கள் பார்க்க முடியும் அப்படிங்கிறது தான். ஸோ இது ஒரு வழிமுறையில் நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறது. இன்னொரு வழிமுறையும் இருக்குது நமக்கு. என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, ஒரு கண்ணாடி எடுத்துக்கோங்க. இந்த கண்ணாடி பீஸ், எந்த கண்ணாடி பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிறதுனால இந்த கண்ணாடி பீஸ் எடுத்துருக்கிறேன். சரிங்களா? இந்த கண்ணாடி பீஸை நல்லா தொடச்சிட்டு ப்ளைனாக வச்சுக்கோங்க. ஒரு ட்ராப் ஆஃப் வாட்டர் வந்து அதில் விடலாம். சரிங்களா? ஒரு ட்ராப் வாட்டர் விட்டுட்டிங்கன்னா இது என்னவா ஆகும் அப்படின்னா இது ஒரு குவி லென்ஸாக மாறுவதை நீங்கள் பார்க்க முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராப் வாட்டர். சரிங்களா? இது ஒரு குவி லென்ஸ். அப்போ இந்த இதுவும் ஒளிபெருக்கி திறனே படைச்சிருக்கோம் பாருங்கன்னா, நீங்கள் இதில் ஒளிபெருக்கு பெரிய எழுத்துக்களை தெரியுதா பார்த்தீங்கன்னா தெரியும். எழுத்துக்கள்லாம் பெருசாக தெரியுதுங்களா? பார்க்க முடியுதா? ரைட்டுங்களா? அப்போ இதுவும் ஒரு லென்ஸாக நம்ம பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறது தான். நீங்கள் இதையே வச்சுட்டு நீங்கள் இந்த இலையை பார்க்கலாம் நம்ம. சரிங்களா? இந்த இலையை நம்ம நிறையா இருக்குது மாடல்ஸ், நம்ம ஒரு இலையை மட்டும் வச்சுருக்குறோம் உங்களுக்கு பயிற்சிக்காக மட்டும். இதை பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், எவ்வளோ பெருசாக தெரியல. அப்போ நமக்கு வந்து ஒரு இது குவிய அந்த லென்ஸுக்கு தகுந்த மாதிரி குவிய தூரம் ஒன்று இருக்குது. அந்த தூரத்தை நம்ம வந்து மெயின்டைன் பண்ணும்போது தான் நம்ம பெர்ஃபெக்டாக அந்த இதை பார்க்க முடியும். சரிங்களா? சும்மா கண்ணில் வச்சே பார்க்கலாம். பார்த்தாலே உங்களுக்கு ஒரு நல்ல லென்ஸ் மாதிரி செயல்படுவதை பார்க்க முடியும் அப்படிங்கிறது தான். இதுக்கெல்லாம் பெருசாக நமக்கு செலவீனங்கள் இருக்காது அப்படிங்கிறது தான். இது போக நம்ம வழக்கமாக பிள்ளைங்க கையில் ஒரு பிளாஸ்டிக்கில் கிளாஸ் வச்சுருப்பாங்க, கண்ணாடி வச்சுருப்பாங்க. நீங்கள் எப்படி பூத கண்ணாடி, அந்த பூத கண்ணாடி தான் இது. இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது. கிட்டத்தட்ட 60 ரூபாய் 70 ரூபா இருக்குது. 10 ரூபா 15 ரூபாய்க்கே ஒரு கண்ணாடி லென்ஸ் இருக்குது. நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா கிடைக்கும். நான் என்னால் டைம் இல்லை, நான் தேட முடியல. ஸோ இதில் வந்து ரெண்டு வகையான லென்ஸ் இருக்குது. ஒன்று வந்து 5x, இது வந்து 10x. இந்த 5xல் நீங்கள் அதனுடைய உருப்பெருக்கும் திறனை நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். குறிப்பிட்ட தூரத்தில் வரைக்கும் நீங்கள் 5xல் லென்ஸை நீங்கள் பார்க்கலாம். தெரியுதுங்களா? அதான். அதே 10xல் பாருங்கள், 10xல் இன்னும் நல்லாவே பெருசாகவே தெரியும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த 10xல் வந்து நீங்கள் மைக்ரோஸ்கோப் லெவலில் நீங்கள் என்னெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னா, இலைகளுடைய ஸ்ட்ரக்சர்ஸ் வடிவங்களை நீங்கள் இலையினுடைய வடிவங்களை நம்ம பார்க்க முடியும். இதுவும் நான் ஒரு சின்ன வீடியோவாக போட்டு இதோட இணைச்சிருக்கிறேன். நீங்கள் பின்னால் இதோட இணைச்சி நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? அது வந்து அதுக்கான ஒளி அப்படிங்கிறது லைட்டுங்கிறது எங்கேருந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சன்லைட்லேயே நம்ம எடுத்துக்க முடியும். இது மாதிரியான விஷயங்களில் சன்லைட்லேயே நம்ம எடுத்து அந்த மைக்ரோஸ்கோப்பை பார்க்க முடியும். ஃபோல்டு ஸ்கோப்லேயே ஒரு லைட் சோர்ஸ் வரும். அந்த லைட் சோர்ஸில் இந்த பக்கம் இருக்குது ஒரு 10x microscope கொடுத்துருப்பாங்க. இந்த 10x எதுக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, நீங்கள் வந்து மைக்ரோ ஆர்கானிசத்தை நீங்கள் கலெக்ட் பண்ண பின்னால் அந்த தண்ணிக்குள்ளார மைக்ரோஸ்கோபிக் ஆர்கன் இருக்கா அப்படின்னா, ஆர்கானிசம் இருக்கா அப்படிங்கிற பார்க்குறதுக்கு இந்த இதை நம்ம பயன்படுத்துகிறோம். இது ஃபோல்ட்ஸ்கோப் அப்போ. ஸோ ஃபோல்ட்ஸ்கோப் வரப்போ உங்களுக்கு அந்த விஷயங்களை நான் இன்னும் தெளிவாக சொல்கிறேன் அப்படிங்கிறது தான் நண்பர்களே. இது போக நீங்கள் வந்து என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், இந்த டார்ச் லைட்டு இந்த மாதிரி 5 ரூபா 10 ரூபாய்க்கெல்லாம் டார்ச் லைட் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? இது பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். கொடுத்தீங்கன்னாக்கா இதை வெளியில் கலட்டுற மாதிரியே இருக்குது. இதில் ஒரு 10x microscope இருக்குது. சார், நீங்கள் இந்த 10x மைக்ரோஸ்கோப்பில் நீங்கள் என்ன செய்யலாம்னா, கண்ணில் வச்சு பார்க்கலாம், எது எவ்வளோ பெருசாக தெரியுது அப்படிங்கிறத குழந்தைகளுக்கு நீங்கள் காட்ட முடியும். சரிங்களா? இதுவே வந்து இந்த இலையினுடைய இதை வந்து நம்ம பார்க்கலாம், எவ்வளோ பெருசாக தெரியுது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இதனுடைய குவிய லென்ஸு, குவிய தூரம்லாம் நீங்கள் அதனுடைய பார்த்தே நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா, இது என்னென்னா இந்த கண்ணில் வச்சு பிள்ளைகளை என்ன செய்ய வேண்டியதுன்னா, நீங்கள் படம் வரைஞ்சி காமிடா அப்படின்னு சொல்லணும். Not only நான் என்ன சொல்கிறேன், இந்த இலை மட்டும்தான் வைக்கணுமா அப்படின்னா இல்லை, பூக்களை கூட நீங்கள் வச்சு அதனுடைய உள் ஸ்ட்ரக்சர்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி படம் வரைய சொல்கிறதுக்கு பயன்படும். இது வந்து எனக்கு தெரிஞ்சு 10 ரூபா தான் நினைக்கிறேன். 10 ரூபாய்க்கு நமக்கு இது கிடைக்கும். இந்த இதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது. ஓகே, நம்ம வந்து அடுத்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா, எளிமையாக கிடைக்கக்கூடியது இந்த லேசர் லைட். ஆக்சுவலாக லேசர் லைட்டு வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாகவே தெரியுது. நான் போய் பார்க்குறப்போ 70 ரூபா 80 ரூபா வரைக்கும் சொல்கிறாங்க. மேபி இது வந்து டேமேஜ் ஆயிடுச்சு, உடஞ்சி போச்சுன்னா இந்த லேசர் லைட்டை வச்சு நம்ம பயன்படுத்த முடியும். இதை வந்து நீங்கள் நீக்கிட்டீங்கன்னா உள்ளர ஒரு சின்ன லென்ஸ் வச்சுருக்குறாங்க உள்ளர. அந்த லென்ஸை எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், ஹேர் பின் இருக்கு இல்லையா, ஹேர் பின்னில் லாக் பண்ணிக்கலாம். லாக் பண்ணிவிட்டு அதன் வழியாக நீங்கள் மைக்ரோஸ்கோப்பை பார்க்க முடியும் அப்படிங்கிறதுலாம் அதுவும் பிரமாதமாக இருக்கும். நாம் ஏற்கனவே நாங்கள் அதெல்லாம் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற விஷயம். கண்ணில் பார்த்து படம் வரைகிறது தான் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நாங்கள் சொல்லிக்கிறேன் நான், ஏன்னா அது ரொம்ப அவசியம் அப்படின்ட்டு. அது போக ஃபோல்டு ஸ்கோப் இருக்குது. ஃபோல்டு ஸ்கோப்பை பொறுத்தவரை பல வகையான ஃபோல்டு ஸ்கோப் இருக்குது. ஸோ ஒன்று வந்துட்டு இப்போ வந்து இதுதான் பொதுவாக எல்லோரும் பயன்படுத்திக்கிட்ட ஃபோல்டு ஸ்கோப்பு. அதுக்கு அடுத்து ஒரு ஃபோல்டு ஸ்கோப் புதுசாக வந்திருக்கு. இது 2.0ங்கிறது. இது வந்து ஹேண்ட்ஸ் ஆன் ஆக்டிவிட்டியாக இருக்கும். இது ஹேண்ட்ஸ் ஆன் ஆக்டிவிட்டி தான், பட் இது ரொம்ப வேகமாக செய்யக்கூடிய ஃபோல்ஸ்கோப்பு. இதில் வந்து 140x இருக்குது, 50x இருக்குது. இதை எப்படி பயன்படுத்துறது, இதிலிருந்து எப்படி நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறது பின்னால் வர வீடியோவில் உங்களுக்கு இணைச்சிருக்கிறேன், நீங்கள் அதை பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான். அது போக ஃபோல்ஸ்கோப் மினி ஒன்று இருக்குது. நீங்கள் வந்து இது வந்து 5ஆம் வகுப்பு 6ஆம் வகுப்பு மாணவர்களுக்காக பண்ணுறது. ஸோ நீங்கள் லென்த் இது வந்து ஷாம்பில் உள்ளார வச்சுட்டு சும்மா கண்ணில் பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிற ஒரு மினி ஃபோல்ஸ்கோப் அப்படின்னு 3 வகையான ஃபோல்ஸ்கோப்பு இப்போ வந்திருக்கு. இந்த ஃபோல்ஸ்கோப்பை பொறுத்தவரை என்ன அப்படின்னு சொன்னீங்க, இது ஒரு காம்பவுண்ட் ஐஸ் மைக்ரோஸ்கோப், ரைட்டுங்களா? இப்போ வந்திருக்கிற இந்த மைக்ரோஸ்கோப்பில் லைட் சோர்ஸை வந்து உள்ளரக்கூடிய இப்படியும் செலுத்தலாம், மேலிருந்தும் கீழ் செலுத்தக்கூடிய வசதி உள்ளது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். இது ஒரு பிரமாண்டமான கண்டுபிடிப்பாக நமக்கு இப்போதைக்கு இருக்குது. இதில் நீங்கள் வந்து இது எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப் வரைக்கும் இருக்குமானா அப்படிலாம் இருக்காது. பட் நீங்கள் வந்து 2 மைக்ரான் வரைக்கும் மிக எளிமையாக பார்க்கக்கூடியது இருக்குது. இதுன்னு 390 340x வரைக்கும் இதில் பார்க்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு இதனுடைய வடிவமைப்பில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இதை வந்து நம்ம பள்ளிகளில் கொண்டு செல்லும்போது குழந்தைகள் வெகுவாக உற்சாகமாகவும் வேகமாகவும் பார்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனுடைய விலை ரொம்ப கம்மி, அதனால பையில வாங்கி வச்சுக்கலாம். அரசு பள்ளியாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து முன்னமெல்லாம் ஃப்ரீயாகவே கொடுத்துருக்குறோம். நம்ம இதை பாக்கெட்லேயே வச்சுட்டு குழந்தைய பண்ண முடியும். இதனுடைய வெயிட் வந்து வெறும் 8 கிராம் தான். பேனா மாதிரி கையில் வச்சுட்டு நம்ம இதை செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் நண்பர்களே. ஸோ இந்த மைக்ரோஸ்கோப்பை வந்து எளிமையாக செய்யக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த பாடத்திட்டத்தில் வச்சிருக்கிற பல்வகையான மைக்ரோஸ்கோப், ஒரு 5 வகையான மைக்ரோஸ்கோப் இருக்கு. அது குறித்த படங்களும் அதுவும் இதோட இணைச்சிருக்கிறேன், நீங்கள் பின்னால் பார்த்துக்கோங்க. நம்மளே இது வரைக்கும் நீங்கள் அப்சர்வ் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு இதுக்கு பின்னால் வர வீடியோஸை நல்லா பார்த்துருங்க. அதுக்கு பிறகு நம்மளுடைய கேள்வி பதில் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம இணைஞ்சு பேசிக்கலாம்.
இப்போ நம்ம கையில் ஒரு 10x microscope இருக்குது இருக்குல்ல. நீங்கள் பொதுவாக வந்து வாட்ச்சு கடையில் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி கண்ணில் வச்சுட்டு அவங்க பண்ணுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அதுதான் இது. அதிகபட்சம் அது யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம வந்து இதை வச்சுட்டு நம்ம எப்படி இந்த லீவ்ஸில் இருக்கிற வெயின்ஸ் பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நீங்கள் உங்களுடைய கேமராவில், மொபைலில் வந்து கேமரா இதில் ப்ரைமரி கேமராவில் நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ எனக்கு லைட்டிங் என்பது என்னது, சன்லைட்டு தான். சன்லைட்டில் தான் நம்ம இதை யூஸ் பண்ண போகிறோம். ஸோ சன்லைட்லேயே லைட்டிங் இருக்குது. நான் மரத்துலேருந்து இலையை ப்ளக் பண்ணல, அப்படியே தான் வச்சுருக்கேன். இதை பாருங்கள், பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஒவ்வொரு செக்மெண்ட்டும் நீங்கள் பார்க்க முடியும் இல்லையா? அதில் வந்துட்டு நீங்கள் எவ்வளோ டிஸ்டன்ஸ் வைக்கிறீங்க, ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணணும், அதெல்லாம் இதில் இருக்குது. ஸோ இதை பார்த்துட்டிங்கன்னா அழகாக இருக்கும். இப்போ பிள்ளைங்களுக்கு இது மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் ட்ரா பண்ணுறதுக்கு பயிற்சி கொடுக்கலாம். அவங்க பார்த்து பார்த்து படம் வரைகிறதுக்கு, கண்ணிலேயே பார்த்து படம் வரைகிறதுக்கு நீங்கள் இதில் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது தான். நீங்கள் வந்து இதில் டேமேஜான பகுதியை கூட குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. எப்படி டேமேஜ் ஆகிருக்கு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டேமேஜ் பகுதியை கூட நீங்கள் என்ன செய்யலாம், அவங்களுக்கு காட்ட முடியும் அப்படிங்கிறது தான். பிரமாதமாக இருக்கும். அவங்க பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்களாக இருக்கும். ஏன் இந்த டேமேஜில் வந்து க்ரீன் கலர் போயிடுச்சு, எல்லோ கலர் வந்துருக்குது அப்படிங்கிறத அவங்களை ஃபாலோ பண்ண முடியும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? சரிங்களா? இலையை நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா 10xல் இந்த மாதிரி நமக்கு கம்ப்ளீட்டாக தெரியும். உள்ள இருக்கிற வெயின்லாம் போடுறதெல்லாம் தெரியும். கோடு கோடாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் நமக்கு கிளியராக தெரியலாம். சரி, இதுவே நம்ம வந்து 20xல் பண்ணால் என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்ப்போம். உங்கள் மொபைலில் 2x அப்படி கிளிக் பண்ணிவிட்டு அதை மறுபடியும் வச்சு பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ 20xல் எவ்வளோ கிளியராக தெரியுது பாருங்கள் இல்லையா? இதெல்லாம் நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு காமிக்க முடியும். மொபைலில் நம்ம நிறைய ஆப் இருக்குது, செய்ய முடியும். இதில் 10x நம்ம காமிக்க முடியும், ரைட்டுங்களா? இது 2x. இப்போ இது வந்து நீங்கள் பார்க்குறது வந்து 20x, சரிங்களா? 20xல் அது கிளியராக இருக்கிறது தான் நீங்கள் பார்க்க முடியும். லைட்டு வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணியிருக்கோம், சன்லைட்டை தான் யூஸ் பண்ணியிருக்கோம். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, சன்லைட்டில் தான் நம்ம இது ஃபுல்லாமே யூஸ் பண்ணியிருக்கோம். வேறு எந்த லைட்டும் யூஸ் பண்ணல, சோர்சஸ் யூஸ் பண்ணல, ரைட்டுங்களா? அதே 10x தான். இப்போ பூ இந்த மகரந்த தூளை பார்ப்போம். பூ அப்படியே இருக்குது, அதன் மேல் பகுதியில் இருக்க மகரந்த தூள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நமக்கு எப்படி தெரியுது மேல் பகுதி அப்படிங்கிறது. சார் 10xல் பார்த்தீங்கன்னா மகரந்த தூள் தனித்தனியாக தெரியல, அதனுடைய தாள் மட்டும்தான் நமக்கு தெரியுது. பார்த்தீங்கன்னா தெரியும்.
தாள் மட்டும்தான் தெரியுது. இன்னும் நம்ம வந்து மருந்து தெளிப்பாங்க, இன்னும் மேக்னிஃபிகேஷன் இதை கூட்டணும் இல்லையா? ஒரு 20x வச்சோம்னா என்ன தெரியுதுன்னு பார்ப்போம். ஸோ 20xல் நல்லா இருக்குன்னு கொஞ்சம் பெருசாக பார்க்குறோம் இல்லையா? இப்போ 140xனால் நமக்கு இன்னும் நிறைய பெருசாக தெரியும். பார்க்கலாம் அது எப்படி இருக்குன்ட்டு. இதில் எப்படி இருக்குது, இதுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா இதனுடைய இதுதான் ஃபோல்டு ஸ்கோப்புனுடைய இரண்டாவது மாடல் 2.0. இதில் வந்து 140x மைக்ரோஸ்கோபிக்குங்க நம்ம வந்து லென்ஸ் வச்சுருக்குறோம். இது பின்னால் வந்துட்டு ஸ்கெலடனுடைய சாரி எலும்புடைய செல்ஸு அதை நம்ம பார்க்க போகிறோம். அதை வந்து நம்ம உள்ளார கூடி வச்சுருக்குறோம். அப்படியே நம்ம பார்க்கலாம். இது 140xல் அது எப்படி தெரியுதுன்னு பார்ப்போம். அப்புறமா நமக்கு கம்மியானதில் எப்படி தெரியுது. ஸோ நம்ம இப்போ 50xல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது அம்மோனியம் எம்பியில் பார்க்கலாம். செல்ஸு ஒரு செல்ஸு எல்லாமே தெரியுது. பார்த்தாலே பிரமாதமாக இருக்கு இல்லையா? ஸோ.